வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்னைக்கு தேதி ஆகஸ்ட் 16, வெள்ளிக்கிழமை. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token நிலவரம். இன்னைக்கு காலைல 4:30 மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி டிக்கெட் எதுவுமே அவைலபிள் இல்லைங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து 17ஆம் தேதி டிக்கெட்டு 4934 டிக்கெட்டு இன்னைக்கு காலைல 4:30 மணிக்கு அவைலபிள் இருந்தது. 16 ஈவினிங் கொடுக்குற டிக்கெட், அதாவது ஒரு 12,000 டிக்கெட் கொடுப்பாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஸ்ரீனிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீனிவாசம், அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையும் ஒரு நாளைக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக 12,000லேருந்து 15,000 டிக்கெட் வரைக்கும் கொடுக்குறாங்க. மத்தியானம் 3 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அதில் 16ஆம் தேதி இன்றைக்கி ஈவினிங் உள்ள ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது 17ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் உள்ள தரிசனத்தில் போயிட்டுருக்கு. அதுவே பார்த்தீங்கன்னா இன்னொரு 5000 டிக்கெட் தான் அவைலபிள் இருக்குது. இது காலைல 4:30 மணிக்கு எடுத்தது. அப்படின்னா ஒரு 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி 4 மணிக்குள்ளாரையே இன்றைக்கி டோக்கன் முடிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை டிக்கெட் கொடுக்குறாங்க போல இருக்குது. அதுலேயும் ஒரு 5000 டிக்கெட்டு தான் அவைலபிள் இருக்குது. திரும்ப ஒரு 5-5:30 மணிக்கு எடுத்து பார்க்கலாங்க. இது பாருங்கள், அடுத்தது 5:30 மணிக்கு எடுத்தது. 5:30 மணிக்கு எடுக்கும்போது எந்த டிக்கெட்டுமே அவைலபிள் இல்லைங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. நார்மலாக கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா 1 ஹவரில் 5000 டிக்கெட் வரைக்கும் போகும். அந்த மாதிரி தான் இப்பயும் போயிருக்கு. காலைல 5:30 மணிக்கே கவுண்டர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எந்த டிக்கெட்டுமே அவைலபிள் இல்லை. இனிமேல் வர்றவங்க டேரெக்டாக ஃப்ரீ தர்ஷனுக்கு தான் போகணும், வேறு வழி கிடையாதுங்க. இதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் தான் டோக்கன் கொடுப்பாங்க. அப்படி நாளைக்கு காலையில் சனிக்கிழமை காலையில் டோக்கன் வாங்கினீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு தான் நீங்கள் சாமி தரிசனம் பார்க்கலாம். அதனால் இனிமேல் வர்றவங்க வெயிட் பண்ணாமல் டேரெக்டாக போய் ஃப்ரீ தர்ஷனம் பார்க்குறதாங்க நல்லது. ஆனால் அதே சமயம் ஃப்ரீ தர்ஷனம் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் வரைக்கும் சாமி தரிசனத்துக்கு ஆகிட்டு இருக்கு. 21 கம்பார்ட்மெண்ட்டில் மக்கள்லாம் உட்கார வைக்கப்பட்டிருக்காங்க. 10 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் இப்போதைக்கு சுவாமி தரிசனத்துக்கு ஆகிட்டு இருக்கு. அதாவது டிக்கெட் வாங்காமல் டேரெக்டாக போகிறதா இருந்தால். இன்றைக்கி காலையில் தரிசன டைமே பாருங்கள், 9 மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க. நார்மலாக வியாழக்கிழமை அன்னைக்கு பாதி தான் டிக்கெட் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் பொது தரிசனமே கிடையாது. விடிய காலையில் 4 மணிக்கெலாம் டிக்கெட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டோக்கன் இன்றைக்கி நேற்று கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் அபிஷேகம் நடக்கிறதுனால எந்த இதுவுமே அலோடு கிடையாது. அங்க பிரதட்சணம் கூட வெள்ளிக்கிழமையில் கிடையாது. காலையில் 9 மணிக்கு தான் பொது தரிசனமே ஆரம்பிக்கும். அதனாலேயே பாதி டிக்கெட்டு சேர்ந்துருது. மறுபடியும் இன்றைக்கும் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். 5:30 மணிக்கு டோக்கன் கவுண்டர் க்ளோஸ் ஆகிடுச்சு. இன்னும் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளுமே ஓரளவு க்ரௌடாக தாங்க இருக்கும். அதுக்கடுத்தது இன்றைக்கி வந்து 16ஆம் தேதி மத்தியானம் 12 மணிக்கு நாளை காலையில் அங்கப்பிரதட்சணம் பண்ணுறதுக்கான டிக்கெட்டு ஒரு 250 டிக்கெட்டு இஷ்யூ பண்ணுறாங்க. அதுக்கு அங்கப்பிரதட்சணம் பண்ணி அதன் மூலம் சாமி தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த 12 மணிக்கு ஓப்பன் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. மேக்ஸிமம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே இது முடிஞ்சிடுங்க. வெறும் 250 டிக்கெட் தான். இது முழுக்க முழுக்க இலவச டிக்கெட்டு. ஒரு தடவை ஃபோன் லாகின் பண்ணி 2 டிக்கெட் எடுக்கலாம். 2 பேர் எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்குமானே தெரியல. முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நிமிஷத்துக்குள்ளே இந்த புக்கிங் முடிஞ்சிடும். மத்தியானம் 12 மணிக்கு ஓப்பன் ஆகுது நாளை காலையில் அங்கப்பிரதட்சணம் பண்ணுறதுக்கு. அது மாதிரி நவம்பர் மாதத்துக்கான புக்கிங் டேட்லாம் அறிவிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு நாள் தள்ளி ஆரம்பிச்சிருக்காங்க. வழக்கமாக 18ஆம் தேதி ஆரம்பிக்கும், எலக்ட்ரானிக் டிப்ரிசியேஷன் தான் ஆரம்பிக்கும். அப்படி இல்லாமல் இந்த தடவை வந்து 19ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது. திங்கட்கிழமை காலையில் 10 மணிக்கு தான் இந்த புக்கிங் ஸ்லாட் ஓப்பன் ஆகுது. அதை பற்றின வீடியோ இன்றைக்கி பகலில் போடுறேங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு SSD token அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.